பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் அநேக காரியங்களில் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். லோன் காரியங்களில் ஏமாற்றப்படுகிறார்கள், பிள்ளைகளுடைய காரியத்தில் ஏமாற்றப்படுகிறார்கள், வேலை விஷயத்தில் ஏமாற்றப்படுகிறார்கள், தொழில் விஷயத்தில் ஏமாற்றப்படுகிறார்கள், தோழர்கள் விஷயத்தில் ஏமாற்றப்படுகிறார்கள், நட்பு விஷயத்தில் ஏமாற்றப்படுகிறார்கள். இப்படி பல வழிகளில் அநேகர் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து நீ ஏமாற்றப்படுகிறவனாய் அல்ல, நான் உன்னை தெரிந்து எடுத்தது, என்னுடைய மீட்பை உனக்கு அறிவித்து நான் உன்னை என் கரத்தில் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். மனுஷன் எதை விதைக்கிறான் என்றால் நல்ல காரியங்களை விதைக்கிறானா, கெட்ட காரியங்களை விதைக்கிறானா? ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் சிந்தையில் என்ன தோன்றுகிறதோ அதைத்தான் தனக்குரியவர்களிடம் விதைக்கப்படுகிறது. அதை விதைக்கிறதைத்தான் அவன் அறுக்கிறான். ஒருவன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவனாய் இருந்தால் அவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவனாய் இருந்தால் அவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எப்பொழுதும் நித்திய ஜீவனை அறுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய மாம்சம் பல காரியங்களை பற்றி சிந்திக்க தூண்டினாலும் நாம் அதை விட்டுவிட்டு நம்முடைய நித்திய ஜீவன் எது என்பதை அறிந்து அந்த நித்திய ஜீவனை நோக்கி ஓடக்கூடியவர்களாய் நாம் மாறுவோமேயானால் தேவன் நம்மோடு கூட இருப்பார். மாம்சத்துக்குரியவைகளை செய்பவர்களாய் இருப்போமேயானால் நம்மிடத்திலிருந்து தேவன் எடுபட்டு போய்விடுவார். அதான் வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருக்க வேண்டுமாம். துன்மார்க்கருடைய எந்த ஆலோசனைகளையும் நாம் கேட்கக்கூடாது. பாவிகள் இருக்கக்கூடிய வழியில் நாம் நின்றுவிடக்கூடாது. பரியாசக்காரர் உட்காரக்கூடிய இடத்துல நாம் உட்காரக்கூடாது என்று வேதம் நமக்கு நல்ல ஆலோசனையை கற்றுத் தருகிறது. வேதம் சொல்லுகிறது, நீ கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எப்படி நித்திய ஜீவனை பெற்று பாக்கியவானாய் மாற வேண்டும் என்றால் இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கக்கூடியவர்களாய் இருப்போமேயானால் நம்முடைய வாழ்வு நித்திய வாழ்வாய் இருக்கும். நாம் ஆண்டவரோடு பேசக்கூடியவர்களாய் இருப்போம். ஆண்டவரோடு தொடர்பு வைத்து அவர் நமக்கு எல்லா காரியங்களையும் சொல்லித்தரக்கூடியவராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இப்படி நாம் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருப்போமேயானால் நாம் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஆண்டவருடைய வேதத்தை நன்றாக கற்று தேர்ந்து அவருடைய சமூகத்தில் காத்திருந்து அவருடைய சமூகத்தில் இருந்து எல்லாருக்காகவும் ஜெபித்து, தேசத்துக்காக ஜெபித்து, குடும்பத்துக்காக ஜெபித்து, சபைக்காக ஜெபித்து, ஒரு எழுப்புதலுக்காக ஜெபித்து நாம் அவரோடு பேசி கொண்டிருப்போமேயானால் நம்முடைய வாழ்வு எப்படி இருக்குமாம்? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கும் இலை உதிராதிருக்கக்கூடிய மரத்தை போல் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கும் என்றால் எப்பொழுதும் அது கனியுடைய வாழ்க்கையாக இருக்கும், அது செழிப்புடைய வாழ்க்கையாக இருக்கும். தேவனை தேடுகிறவர்கள் ஒரு காலும் செழிப்பற்று போவதில்லை. அவர்களுடைய வாழ்க்கை செழிப்போடு செழுமையாய் வளமோடு வாழ்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பார்கள். அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீ தேவனுடைய பிள்ளையாயிருந்து தேவ சமூகத்தில் காத்திருந்து ஒரு தேவ பிள்ளையை நீ பேசிக்கொண்டிருந்து நீ யாராகிலும் ஒரு வியாதியஸ்தன் மேலே கை வைப்பாயானால் அந்த வியாதியஸ்தனுடைய வியாதி சொஸ்தம் அடையும். நீ யாருக்காக வேண்டிக் கொள்வாயோ அவர்களுடைய காரியம் ஜெயமாய் மாறும். காரணம் என்ன தெரியுமா? நீ தேவனுடைய சமூகத்தில் அனுதினமும் காத்திருந்து அவருடைய வார்த்தையை கேட்டு, ஆண்டவரே நீர்தான்ப்பா எனக்கு உண்டு என்று சொல்லி அவரையே பற்றி பிடித்து கொண்டிருக்கிறாயே. ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். நாம் நீதிமான்களாய் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும் போது துன்மார்க்கர்கள் எப்படி இருப்பார்களாம்? காற்று பதறடிக்கும் பதரை போல இருப்பார்களாம். ஒரு காற்று வந்தால் அந்த பதரை இழுத்து கொண்டு போகிறது போல ஆண்டவர் சொல்லுகிறார், துன்மார்க்கன் அப்படி காற்று பதறடிக்கும் பதரை போல் இருப்பான். ஆனால் நீங்களோ இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பீர்கள், செழிப்பாயிருப்பீர்கள். உங்களுடைய வாழ்வு மேன்மையாக இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய சமூகத்தில் இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவருடைய வார்த்தையின்படியே நடந்து அவருக்கு உகந்த பிள்ளைகளாய், அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வளர்ந்து நீங்கள் மனுஷருக்கு எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுக்கப் போகிறீர்கள். நல்ல வார்த்தைகளை போதித்து அவைகளை விதைப்பீர்களே ஆனால் நீங்கள் நல்ல வார்த்தைகளை அறுப்பீர்கள். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவரே எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை தந்தீங்கப்பா. ஆண்டவரே, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று ஆண்டவரே நல்ல ஒரு வார்த்தை தந்தீங்கப்பா. மனுஷனாகிய நாங்கள் எதை விதைப்போமோ ஆண்டவரே அதைத்தானப்பா நாங்கள் அறுக்கப் போகிறோம். ஆண்டவரே, கெட்ட பிள்ளைகளாய் நாங்கள் விதைக்கப்படுவோமே ஆனால் கெட்ட பிள்ளைகளாகத்தானப்பா நாங்கள் அறுப்போம். ஆண்டவரே, நாங்கள் அந்த மாதிரியான காரியத்தில் விழுந்து விடாதபடிக்கு நல்ல வார்த்தைகளை விதைக்கக்கூடிய பிள்ளைகளாய், நல்ல வார்த்தைகளை விதனம் பண்ணக்கூடிய பிள்ளைகளாய், நல்ல ஒரு பிள்ளைகளாய் எங்களை விதைக்க விதனம் பண்ண தேவன் எங்களுக்கு பலத்தையும் சுகத்தையும் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரைக்கும் நாங்கள் ஏதாகிலும் தவறாக விதைத்திருந்தால் அதை இந்நேரமே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்டு எங்களை மன்னித்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வாழ்க்கையும் ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ ஜனத்தினுடைய வாழ்க்கையும் இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்டதான பெரிதான கிருபைகளை ஆண்டவரே அந்த குடும்பங்களுக்கு தேவன் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.